உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆடி மாதம் 3ஆம் நாள் சனிவாரம், 2025 ஆங்கில வருடம் ஜூலை மாதம் 19ஆம் நாள் சனிக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:54. திதி பிற்பகல் 1:45 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் அதிகாலை 1:52 வரை அஸ்வினி, பின்பு பரணி. யோகம் அதிகாலை 3:58 வரை திருதி, பின்பு சூலம். கரணம் அதிகாலை 2:58 வரை தைத்தூலம், பின்பு பிற்பகல் 1:45 வரை கரசை, பின்பு வனிசை. சந்திராஷ்டிரம நட்சத்திரங்கள் உத்திரம் அஸ்தம். கோச்சாரம் சந்திரன் மேஷத்திலும் சுக்கிரன் ரிஷபத்திலும் குரு மிதுனத்திலும் சூரியன் புதன் கடகத்திலும் செவ்வாய் கேது சிம்மத்திலும் ராகு கும்பத்திலும் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 2 மணி வரை. மீண்டும் இரவு 9:30 முதல் 11 மணி வரை. சுபம்.